போராட்டங்களைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி மொழிவாரி மாநிலங்களாக உருவாக்கப்பட்டன. இதனால் ஒன்பது மாநிலங்களாக இருந்த இந்தியா பதினாலு மாநிலங்களாகவும் ஆறு யூனியன் பிரதேசங்களாகவும் பிரிக்கப்பட்டது. அதுவரையில் சென்னை மாகாணத்துக்குள் இருந்த தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பேசும் மக்கள் பெரும்பான்மையாக இருந்த பகுதிகளை தனித்தனியாக பிரிக்கப்பட்டு அம்மொழிகள் பேசும் மக்கள் வசித்த பிற நிலப்பகுதிகளோடு இணைக்கப்பட்டு ஆந்திர பிரதேசம், கர்நாடகம், கேரளம் என்ற மாநிலங்கள் உருவாயின. தமிழ் பேசும் மக்கள் பெரும்பான்மையாக இந்த பகுதி சென்னை மாகாணமாகவே நீடித்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தமிழ்நாடு அரசு நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழர் தினம் என்று அறிவித்தது. நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழர் தினம் அல்லது தமிழ்நாடு நாள் என்பது தமிழர்களுக்கென தனி மாநிலம் உருவான நாளை நினைவு கூறும் முக்கியமான நாள். மூவேந்தர்கள் தீரன் சின்னமலை, பூலி தேவன், மருது பாண்டியர்கள், அழகு முத்துக்கோன், வெள்ளைய தேவர், வேலுநாச்சியார் ஆண்ட வீரமிக்க மண். ஐந்திணை தலைவர்களும் திருவள்ளுவரும் வள்ளலாரும் வைகுண்டரும் சித்தர்களும் வாழ்ந்த மண். இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு போராடிய கப்பலோட்டிய தமிழனும் பாரதியும் கொடிகாத்த குமரனும் வாழ்ந்த மண். ஜீவானந்தமும் கக்கனும் சிங்காரவேலரும் காமராசரும் முத்துராமலிங்க தேவரும் இரட்டைமலை சீனிவாசரும் தூய அரசியல் செய்த மண். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரும் பாவேந்தர் பாரதிதாசனும் நடராசரும் தமிழ் வாழ்த்த மண்தான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாகி சங்கரலிங்கனார் நினைவை போற்றி நான் என் உரையை தொடங்குகிறேன். நாம் பிறந்தது நாம் வளர்ந்தது தமிழ்நாடு, தமிழா நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடு. போம்படி சொல் அயலார் ஆட்சி பொழுதோடு விரைவில் போக்காவிட்டால் அறிவார் அவர் படும் பாடு. நாம் அறிவோம் உலகத்தில் நம் பண்பாடு, தமிழா நாம் தமிழர் நாம் திறத்திற்கே வெளியீடு. தீமை இனி பொறுக்காது நம் தமிழ்நாடு, நாம் தீர்த்து கொண்டோம் அவர் கணக்கை இன்றோடு. மூவேந்தர் முறை செய்தது நம் தமிழ்நாடு, தாய் முறைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு. கோவிலுக்குள் வேண்டாம் பிற தலையீடு, பகை குறுக்குறுத்தால் பொறுக்காதெம் படை வீடு. நாவலரும் காவலரும் மாண்டது இந்நாடு, நிமிர்ந்து நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடு. நா வைப்பதா நாம் சோற்றில் கோழி பேடு, தமிழா நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடு. முத்துக்கடல் முரசறையும் முத்தமிழ்நாடு, நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடு. நத்துவதை ஒப்பிடுமா நம் வீடு, மறவா தமிழா நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடு. தத்தும் தவளைக்கிடமா முல்லைக்காடு, நம் தமிழகத்தில் கால் வைப்பதா இந்தி பேடு. நத்தை உறவாடுவதா சிங்கத்தோடு, தமிழா நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடு. நான் தமிழர்.